Hi hello welcome to Fanah Organics. இன்றைக்கி வீடியோவில் ஸ்கின்னுக்கு க்ளோ கொடுக்கக்கூடிய சாஃப்ரான் சோப் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பேப்பரில் வந்து நான் சாஃப்ரான் போட்டு நல்லா அதை மடித்து எடுத்துகிட்டு ஒரு பேன் பேன் இல்லைன்னா தோசைக்கல் ஏதாவது வச்சு அதை லைட்டாக சூடு பண்ணிக்கிறேன். சூடு பண்ணி எடுத்த இந்த சாஃப்ரானை வந்து டிஸ்டில் வாட்டரில் கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். இது வீட்டிலே செஞ்ச ஆலுவேரா ஜெல். இது எப்படி செய்யணுன்ற வீடியோ வந்து எபிசோடு ஒன் அண்ட் டூ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக வந்து குங்குமாதி சீரம் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட்டு மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கிளிசரின் பேஸ் கொஞ்சமாக எடுத்து நான் கட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து டபுள் பாய்லர் மெத்தடில் வந்துட்டு சோப்பை நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பேஸ்ட்டை போடணும். கொஞ்சமாக லாவெண்டர் எசன்ஸ் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். வின்டர் சீசன்லேயும் நம்ம ஸ்கின் நல்லா க்ளோவாக ஷைனிங்காக இருக்கிறதுக்கு சாஃப்ரான் சோப் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Fanah Organics சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.